ரேஷன் புழுங்கல் அரிசி இருந்தால் நல்லா புசு புசுன்னு பூரி செய்யலாம். பூரி செய்ய எந்த மாவும் தேவையில்லை. இப்போ 2 கப் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்து நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். 4 மணி நேரம் கழித்து பார்த்தா நல்லா ஊறி வந்திருக்கும். இது மிக்சி ஜாரில் ஃபுல்லாக தண்ணி வடிய விட்டுட்டு சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு 10 புள்ள சின்ன வெங்காயம், 2 சில் தேங்காய், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு நல்லா நைஸாக கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு பச்சரிசி இடியாப்ப மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு மாவு மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு வாழை இலையில் கொஞ்சமாக நான் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு இது போல் தட்டி எடுத்துட்டு எண்ணெய் நல்லா சூடுபடுத்திட்டு அதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சு இது போல் போட்டிங்கன்னா நல்லா பொன்னிறமாக ரெண்டு பக்கட்டும் மாற்றி கொடுத்து நல்லா செவக்க நல்லா புசு புசுன்னு பூரியை சுட்டு எடுத்துருங்க. இதே போல் மறுபடியும் போட்டு எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் இதே போல் செய்து எடுத்துட்டோம்னா ரொம்ப சூப்பரான புழுங்கல் அரிசி பூரி. காரசாரமாக இதுக்கு ஏதாவது சைடிஷ் வச்சு சாப்பிடுங்க.